வணக்கம் நண்பர்களே. வேலை இழப்பினை சமாளிக்கிற வேலை இழப்பு இது போன்ற நிலைமைகளை சமாளிக்கிறதுக்கு நாம் எவ்வாறு திட்டமிட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி வீடியோ இது பார்ட் 2. இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து இது ஒரு 2-3 வீடியோவாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் வீடியோக்கள் தொடர்ந்து கிடைக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அவசர கால நிதின்னு ஒன்று ஒதுக்குங்கன்னு போன பதிவில் போட்டிருந்தேன். அவசர கால நிதிக்கு அப்புறம் முக்கியமாக தேவை மருத்துவ காப்பீடு. ஏன்னா நம்ம வேலை இழந்து அடுத்த வேலையை பார்க்குறதுக்குள்ளே அந்த காலகட்டத்துக்குள்ளே ஒரு மருத்துவ ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வந்தால் சமாளிக்கிறதுக்கு எப்போதுமே மருத்துவ காப்பீடு பண்ணி வச்சுக்கோங்க. அது வருஷம் பூரா ஆகும். ஒன்று. இன்னொன்று, இந்த சேம நல நிதின்னு சொல்லுவாங்க. வருங்கால நிதிக்க நலனுக்காக வேலையில் சேர்ந்த உடனேவே நீங்கள் செய்ய வேண்டிய முதல் இது 500 ரூபாயிலேருந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அது எஸ்ஐபியில் தொடர்ந்து முதலீடு பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இது மல்டிபிள் ஆகிட்டே இருக்கும் எஸ்ஐபியில் நீங்கள் சேகரிக்கிறது. இந்த இது வந்து உங்களுக்கு அவசரகால நிதியாகவும் பயன்படலாம். இந்த மாதிரி நேரங்களில் இது உங்களுக்கு நிதி ஒழுங்கையும் நீண்ட கால நம்பிக்கையும் கொடுக்கும். சரி, எல்லாருமே மருத்துவ காப்பீடு எடுத்துக்கணுன்றத ஒரு வகை சொன்னேன். குடும்ப செலவுகளை சீராக்கி தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்திட்டினாலே ஒருவேளை பணி இழப்பு நீடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, மீதமுள்ள முதலீடுகளையும் பயன்படுத்தி அதற்கேற்ப வாழ்க்கையை திட்டமிடலாம். எப்படி எஸ்ஐபியில் சேர்ந்த பணம், ஏன்னா நமக்கு வேலை கிடைக்க டைம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும், திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கணும், அதில் விருப்பம் இருக்கணும். அப்போ இன்னும் நீண்ட காலம் ஆகுது அப்படின்னா இந்த சேமிப்புகள் இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, எஸ்ஐபியில் நீங்கள் போட்டிருந்தது, அவசர கால நிதியை உருவாக்கி வச்சிருந்தது, இதெல்லாம் பயன்படுத்தி நிலைமையை சமாளிக்கலாம். அப்புறம் வேலை போன பிறகு அடுத்த வேலை தேடும் முயற்சியை எடுக்கணும். இது புதிய வேலை கிடைக்காத காலத்தில் தற்காலிக வருமான வாய்ப்புகளை உண்டு பண்ணிக்கோங்க. இது ஒரு நிதி திட்டமிடலில் முக்கியமான பகுதி. எப்படின்னா அதுக்கு வாய்ப்பு ஏராளமாக இருக்குது. என்ன, உங்ககிட்ட என்ன டேலண்ட்டு திறமை இருக்குது, அதை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கணும். ஆன்லைன் மூலமான பகுதி நேர வேலைகள், ஆன்லைன் ஜாப்லாம் பகுதி நேர பார்ட் டைம் கிடைக்கும், பணம் சம்பாதிக்கிறது. அப்புறம் இ-காமர்ஸு, டாக்ஸி ஓட்டுறது, டிரைவராக இருந்தால் டாக்ஸி, இது ஒன்றும் அவமானம் இல்லை டாக்ஸி ஓட்டுறதுலாம். இந்த வேலைகளை செஞ்சு தற்காலிகமாக மாத பணத்தில் ஒரு பார்ட்டை சமாளிச்சுக்கலாம். ஏன்னா எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்குது, எஸ்ஐபி ஃபண்ட் இருக்குது. அதே சமயத்தில் தற்காலிகமாக நம்ம திறனுக்கேற்ற வேலை நம்மளை ஓரளவுக்கு காப்பாற்றும். வேலைங்கிறது உழைப்பின் மூலம் வருமானம் ஈட்டும் ஒரு வழி, அவ்வளோதான். ஆனால் நிதி திட்டமிடல் என்பது வாழ்க்கை முறை. வருமானம் வரும்போதே அதை திட்டமிட்டு சீராக சேமிக்க ஆரம்பித்தால் வேலை போனாலும் நம் வாழ்க்கை சிக்கல் இல்லாமல் செல்லும். இன்னும் ஒரு சில நிதி திட்டமிடலை பற்றி ஒரு ஆலோசனைகள் இருக்குது, அதை அடுத்த பதிவில் போடுறேன். அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய பதிவுகள் வந்து சேரும்.